அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy Krishnan. Very good evening to all. So இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தோன்னா சூப்பர் ஸ்டார் காம்படிஷன் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம வந்து பண்ணியிருப்போம். ஸோ அதை ஃபாலோ பண்ணுற கிருஷோபா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனுடைய ஃபுல் டீட்டெயிலும் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோ பதிவு ஒரே வீடியோ பதிவில் நான் டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். அந்த எக்ஸாமுக்கு எப்படி நீங்கள் படிக்கணும், என்னென்ன படிக்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்ல நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றி முழுசாக பார்த்துட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த சூப்பர் ஸ்டார் காம்படிஷனில் நம்ம படிக்கக்கூடிய போர்ஷன் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ பதிவில் நம்ம வந்து சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் sixth standard Tamil new book டோட்டலாக எல்லாமே ஃபுல்லாக, ஓகேங்களா? அதில் சிலபஸ் பேஸ்டு இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் மட்டும் வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம தரவாக படிக்கணும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கு மட்டும், நியூ புக்கு ஃபுல்லாக இயல் ஒன்று டு ஒன்பது வரைக்கும் ஃபுல்லாக படிக்கணும். சரிங்களா? அது என்னென்னங்கிறது நான் சொல்கிறேன். அதே மாதிரி திருக்குறளை வந்து பார்த்தோன்னா ரெண்டு அதிகாரங்கள் நம்ம வந்து படிக்கணும்னு சொல்லியிருப்போம். ஒன்று கூடா ஒழுக்கம், இன்னொன்று நடுநிலைமை. இந்த ரெண்டு அதிகாரமும் படிக்கணும். இந்த ரெண்டு அதிகாரமும் வந்து புக்கில் வந்து பார்த்தோன்னா திருக்குறள் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு நான் ஒரு பிடிஎஃபாக வந்து நாளைக்கு ரெடி பண்ணி நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? வித்து வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவோட நமக்கு இது வந்துடும். ஓகேங்களா? பிடிஎஃபாகவும் வந்துடும், ப்ளஸ் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? கூடா ஒழுக்கம், நடுநிலைமை அப்படின்ட்டு. ஏன்னா எயித்து நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. பட் திருக்குறளுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஓவராலாக இது பத்து அது அதிகாரத்தில் பத்து குறள்னா பத்து குறளுமே நம்ம படித்து தான் ஆகணும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்தோன்னா இலக்கணம். இலக்கணத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம லைவ் கிளாஸ் வந்து இலக்கணம் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? அதில் கொஸ்டின் நம்பர் ஒன்று டு நூறு வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோன்னா லைவ் கிளாஸ் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபதுக்கு முந்நூறு கிட்ட நெருங்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் நம்பர் ஒன்று டு நூறு வரைக்கும் இருக்கிறது மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா தரவாக படிக்கணும். அதோட பிடிஎஃப் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஒன்று டு நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கேள்விகள் வந்து நல்லா தரவாக படிச்சுக்கணும். அந்த கேள்விகள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தகவல் பேஸ் பண்ணி வேறு மாதிரி கேள்விகள் இருக்கும். அந்த தகவல் தான் இருக்கும், பட் கேள்விகள் வேறு மாதிரி இருக்கலாம், அதே கொஸ்டினாகவும் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று டு நூறு வரைக்கும் இருக்கிறது நல்லா தரவாக படிச்சுக்கணும். அதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பேஸ் பண்ணி. ஓகேங்களா? அது வந்து அகரவரிசையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு சொல்லாக இருந்தாலும் சரி, இல்லை இருபொருள் தருக இருந்தாலும் சரி, சொற்பொருளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்று டு நூறு வரைக்கும் நீங்கள் நல்லா தரவாக படிச்சுக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. டெய்லி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பார்த்தீங்கனாலே போதுமானது, அழகாக அழகாக முடிச்சிடலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நாலு நாள் டைம் இருக்குது. அடுத்து ஜிகே பொறுத்த வரைக்கும் ரெண்டு லெசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம் லெவன்த்து எக்கனாமிக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்திய பொருளாதாரம் லெவன்த்து எக்கனாமிக்ஸில், அதே மாதிரி தமிழ்நாடு பொருளாதாரம் லெவன்த் எக்கனாமிக்ஸில். ஒன்றும் கிடையாது. இந்திய பொருளாதாரம் கிருஷோபா அகாடமி சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம மோகன் சார் வந்து இதுக்கு வீடியோ பதிவு கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சார் உங்களுக்கு வீடியோ பதிவு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படி உங்களுக்கு ஏதாவது அதில் பாடங்கள் படிக்கிறது சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? அழகாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் படிக்க வேண்டியதான். இது சம்மந்தமாக எக்ஸ்ட்ராவும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மோகன் சார் நம்ம டீமில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கொடுப்பாங்க. அந்த நாலு நாளுக்குள்ளே நீங்கள் இந்த ரெண்டு பாடங்களை முடிக்கிறதுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? ஈஸியாக நீங்கள் முடிக்கிற மாதிரி நம்ம பண்ணுவோம். ஆல்ரெடி நம்ம லெசன் டீச்சிங் வீடியோ கொடுத்துட்டோம். இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன பண்ண முடியுங்கிறது நம்ம வந்து பார்த்து ஒன்று ஒன்றா கொடுப்போம். சரிங்களா? அதேமாதிரி மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா பத்து மாடல் சம்மு. ஓகேங்களா? பத்து மாடல் சம் நாங்கள் வீடியோவாக கொடுப்போம். வீடியோ கொடுத்துட்டு அந்த பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். பத்து சம்மு, அந்த பத்து சம்மு எதை பேஸ் பண்ணிங்கிறது நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். பட் பத்து சம்மு நல்லா தரவாக படிக்கணும். இந்த பத்து சம்மு பேஸ் பண்ணி மற்ற சம்மு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அங்கே கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? பத்து மாடல். ஓகேங்களா? இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் எடுத்துக்கிட்டால் ஒரு ரெண்டு மாடலோ டைம் இருக்கும், எப்படியோ whatever it is, but பத்து மாடல் சம் இருக்கும். பட் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய மாடல் சம்மாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து நம்ம வீடியோவாக ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? வீடியோ ப்ரொவைட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து பத்து மாடல் சம்மு. ஓகே, இதுதான் வந்து பார்த்தோன்னா தமிழில் நீங்கள் படிக்க வேண்டியது திருக்குறள். இலக்கணத்தில் உங்களுக்கு கொஸ்டின் நம்பர் ஒன்று டு நூறு, ஜிகே இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம், மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா பத்து மாடல் சம். ஓகேங்களா? அதே மாதிரி சிக்ஸ்த்து நியூ தமிழ் நம்ம சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா, சிக்ஸ்த்து நியூ தமிழ் புக்கில் வந்து பார்த்தோன்னா சிலபஸ் பேஸ்டு பாயிண்ட்ஸ்னு கொடுத்துருப்போம். என்னென்னலாம் ரொம்ப ஹைலைட் பண்ணி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இயலும் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் கம்பல்சரி நீங்கள் படிக்கணும். சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஒன்று டு ஒம்பது வரைக்கும் இருக்கிற புக் பேக் கொஸ்டின் நல்லா தரவாக படிக்கணும். மொழித்திறன் பயிற்சி, மொழித்திறன் பயிற்சியில் இருக்கக்கூடிய தகவல் நல்ல தரவாக தெளிவாக படிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இயல் இலக்கணம், ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இலக்கணம் கொடுத்துருப்பாங்கல்ல, இயல் ஒன்றுக்கும் பின்னாடி இலக்கணம் கொடுத்துருப்பாங்க, இயல் ரெண்டுக்கு பின்னாடி இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. அந்த இலக்கணம்லாம் கம்பல்சரி நீங்கள் படிக்கணும். அதெல்லாம் எப்படி வேணால் கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலது டேரெக்டாகவும் நமக்கு வந்து சிலபஸில் இப்போ சுட்டு எழுத்துக்களாக இருக்கட்டும், இல்லை இன எழுத்துக்களாக இருக்கட்டும், இல்லை மயங்குழி பிழைகள், லகர் லகர் வேறுபாடு, இதெல்லாம் வந்து டேரெக்டாக உங்களுக்கு கவர் ஆகும். இருந்தாலும் எல்லா இலக்கணமும் நம்ம தரவாக படிச்சு தான் ஆகணும். எப் வேறு ஆங்கிள்லையும் கேள்விகள் வந்து பார்த்தோன்னா அதுலேருந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இலக்கணம் பொறுத்த வரைக்கும் காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது. எல்லா இயலும் இருக்கக்கூடிய இலக்கணம் கம்பல்சரி நீங்கள் படிக்கணும். அதே மாதிரி திருக்குறள் ரெண்டு அதிகாரம் நம்ம கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சிக்ஸ்த்தில் வந்து ஒரு இருபது குறள் கொடுத்துருப்பாங்களே சார், எல்லாமே கலந்து, அதுவும் படிக்கணும்னா கம்பல்சரி படிக்கணும். அந்த புக்கு படிக்கும்போது அந்த இலக்கணம் அந்த திருக்குறளை படிச்சிடுங்க. அது இல்லாமல் நம்ம அதிகாரம் வயசு நம்ம அங்கே படிக்கிறது படிச்சுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் என்ன படிக்கணுமோ அதை படிச்சிடுங்க, அந்த திருக்குறளை படிச்சிடுங்க. சரிங்களா? அதே மாதிரி யூனிட் செவன் பேஸ்டு லெசன்ஸ் வந்து நீங்கள் வந்து படிக்கணும். அதாவது யூனிட் செவன் பேஸ்ட்னா என்ன அர்த்தம், கடைசி யூனிட் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அறிஞர்கள் அப்புறம் நூல்கள் பற்றி இதெல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அது ரிலேட்டடாக அது நான் அடுத்த பேஜில் நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இயலும் இருக்கக்கூடிய பொருள் தருக்கு கம்பல்சரி படிக்கணும். அதே மாதிரி கலைச்சொற்கள் இதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டடாக படிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு செயலும் இருக்கக்கூடிய பொருள் தருக, கலைச்சொற்கள், அதேமாதிரி உரைநடைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நமக்கு சிலபஸ் பேஸ்ட் ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஓகேங்களா, பொருள் தருக, இருபொருள் தருக, காட்டை குறிக்கூடிய சொற்கள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஹைலைட் பண்ணி நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே, நான் இதில் சொல்கிறது நல்லா பார்த்துங்க. மெயினாக புக் பேக் கொஸ்டின், மொழித்திறன் பயிற்சி, ஒவ்வொரு இயலுக்கூடிய இலக்கணம், அப்புறம் திருக்குறள், அப்புறம் unit seven based unit seven based பாருங்கள். சிக்ஸ்த் தமிழ் என்னென்ன நீங்கள் படிக்க வேண்டியது இருக்குது பாருங்கள். டேரெக்டாக இதெல்லாம் சிலபஸில் கவர் ஆகுது. இதெல்லாம் ரொம்ப ஹைலைட் பண்ணி படிச்சுக்கணும். இது எல்லாமே நியூ புக்கை பேஸ் பண்ணி தான். இது பாருங்கள், சிக்ஸ்த்து நியூ புக்கில் வந்து பார்த்தோன்னா வளர் தமிழ்னு ஒரு உரைநடை கொடுத்துருப்பாங்க. இது வந்து தமிழினுடைய தொன்மை சிறப்பு யூனிட் செவன் பேஸ்டு இருக்கக்கூடிய அந்த டாபிக் இதை நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் கும்மி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சம்மந்தப்பட்டது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில் பருவம் ஒன்று இயல் ஒன்றில் கொடுத்துருப்பாங்க, அதாவது டேர்ம் ஒன். ஓகேங்களா? அதில் தமிழ் கும்மிங்கிறது இருக்கும், அது நல்லா தரவாக படிக்கணும். இதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸே கிடையாது, இதெல்லாம் ஃபுல்லாக தரவாக படிக்கணும். வளர் தமிழ்லாம் ஃபுல்லாக படிக்கணும், தமிழ் கும்மியாக ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ வளர் கும்மி நான் என்ன மென்ஷன் பண்ணிக்கணும் அதில் நல்லா தரவாக படிச்சுங்க. அதுக்கப்புறம் பாவேந்தர் பாரதிதாசன் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ்னு கொடுத்துருப்பாங்க, அதுவும் தரவாக படிக்கணும் பருவம் ஒன்று இயல் ஒன்றில். அதேமாதிரி துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவரது நீங்கள் படிக்கணும். அப்போ அந்த இயல் ஒன்றில் பாருங்கள் டோட்டலாக நிறைய இருக்குது. ஓகேங்களா? மூணு இதுவுமே உங்களுக்கு கவர் ஆகுது. அதே மாதிரி பருவம் டூ இயல் ஒன்லேயும் வந்து கவர் ஆகுது, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் டேரெக்டாக கவர் ஆகுது. ஸோ அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே படிச்சிடணும். அந்த செய்யுள்னா செய்யுள் பாடல் வரிகளோடு சேர்த்து ஃபுல்லாகவே படிச்சுக்கணும். நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பிலேருந்து எல்லாமே படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மூதுரை ஔவையார் சம்மந்தப்பட்ட தகவல் இதுவும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கணும். நானிலம் படைத்தவன் முடியரசன் சம்மந்தப்பட்டது இதுவும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கணும். வேலுநாச்சியார் அவரும் சிலபஸில் டேரெக்டாக கவர் ஆகிறதுனால இந்த உரைநடை பகுதி ஃபுல்லாக படிச்சுக்கணும். அடுத்து தாராபாரதி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த எட்டுமே வந்து நீங்கள் ஏ டு இஜெட் ஃபுல்லாக தரவாக தான் படிச்சாகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இதில் டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகிறதுனால கேள்விகள் எப்படி வேணால் இடம்பெறும், எப்படி வேணால் இடம்பெறும். பாடல் வரி கொடுத்து கேள்வி கேட்குறது, பொருள் தருகவாக இருக்கட்டும், இல்லை பாடலுடைய பொருள் இருந்து நமக்கு பழைய சிலபஸில் எப்படிலாம் கேள்வி கேட்பாங்களோ அந்த மாதிரி எந்த ஆங்கிள் வேணால் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இதில் டேரெக்டாக அந்த பாடம் முழுக்க அப்படியே சிலபஸில் கவர் ஆகிறதுனால எந்த ஆங்கிளில் வேணால் கேள்விகள் நூல் நூலாசிரியர்கள் கூட எப்படி வேணால் கேட்கலாம். பாவேந்தர் பாரதிதாசனுடைய நூல்கள்லேருந்து கேள்வி கேட்கலாம், அவரை பற்றின தகவலேருந்து கேள்வி கேட்கலாம், எப்படி வேணால் கேள்வி கேட்கலாம். இப்போ பாவேந்தர் பாரதிதாசனா அவரை மட்டும் இதில் போய் படிக்கக்கூடாது, அந்த நூலோட சேர்ந்தே ஃபுல்லாக படிச்சுக்கணும். இன்பத்தமிழ் இன்பத்தமிழ் ஃபுல்லாகவே அந்த நூல் சம்மந்தமாக நூல் குறிப்பு கொடுத்துருந்தாலும் படிச்சுக்கணும். அதான் சொல்கிறேன், அந்த செயல் பகுதி ஃபுல்லாகவே படிச்சுக்கணும். கிளியருங்களா? ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா படிக்க வேண்டியது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேன். டோட்டலாக sixth Tamil new book full syllabus based பாயிண்ட்ஸுங்கிறத நான் உங்களுக்கு பிரித்து பிரித்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். புக் பேக்கு, மொழித்திறன் பயிற்சி, இயல் இலக்கணம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு பயந்துடாதீங்க. உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து எது ஹைலைட்டடாக படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? மற்றது மற்ற உரைநடை செய்யுள் பகுதியில் படிக்க வேணாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா லைட்டாக ஓரலாக ரீட் மட்டும் பண்ணிங்க. அங்கங்கே நடுவில் வந்து ஔவையார் ஏதாவது ஒரு கூற்று சொல்லியிருப்பாங்க, திடீர்னு ஔவையார் வந்து ஏதாவது ஒரு கூற்று சொல்லியிருக்கிறதோ நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு லைன் வந்து அதில் ஆட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி பார்த்துங்க, போதுமானது. மீதி எல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறது மட்டும் நல்லா தரவாக படிச்சிங்கன்னா போதுமானது. புரியுதுங்களா? கிளியரா? ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த சூப்பர் ஸ்டார் காம்படிஷனுக்கு உண்டான ஒரு சிலபஸ் பேஸ்டு. ஓகேங்களா? ஸோ இது எப்போ நடக்கும்னா date February twenty one coming Friday early morning five o'clock. ஓகேங்களா? நம்ம ஒரு நாலு நாற்பத்தஞ்சுக்கு எல்லாருமே ரெடி ஆகிடணும். அஞ்சு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். எத்தனை கேள்விகள் எல்லாங்கிறது வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த டேட்டுக்கு அந்த டெஸ்ட் எழுதும் போது தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? பட் நீங்கள் இந்த கொடுத்துருக்கக்கூடிய போர்ஷன்லேருந்து தான் உங்களுக்கு கேள்விகள் வந்து இடம்பெறும். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன பிடிஎஃப் நான் வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து நியூ புக் இல்லாதவங்க டோட்டலாக ஓவரால் வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கு, ஓகேங்களா, அந்த பிடிஎஃப் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளஸ் இந்த ரெண்டு பாடம் இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம், இது ஒரே பிடிஎஃப்ல இருக்கும். அடுத்தடுத்த பேஜ் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகே, தமிழ்லையும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து பைலாங்குவேஜில் தான் இருக்கும், டெஸ்ட்டில் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் நான் வந்து பார்த்தோன்னா தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன். ஒரே பிடிஎஃப்குள்ளே ரெண்டு லெசனும் இருக்கும். அடுத்தடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ இதுவும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த காம்படிஷன், சூப்பர் ஸ்டார் காம்படிஷன், இந்த இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதோட பிடிஎஃப் நான் கீழே கொடுத்துருக்கேன். சிலபஸ் அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன், சூப்பர் ஸ்டார் சிலபஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் வந்து இந்த நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு என்னென்னா இந்த இலக்கணம் ஒன்று டு ஹண்ட்ரட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒன்று டு ஹண்ட்ரடு இதையும் வந்து இதோட பிடிஎஃப் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? வித் எக்ஸ்ப்ளனேஷனோடவும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன்சர் கீயோடவும் நான் வந்து கொடுத்துருக்கேன். கொஸ்டின் தனியாக, ஆன்சர் கீ தனியாக, எக்ஸ்ப்ளனேஷனோடவும் இருக்கும். நீங்கள் வந்து கோ த்ரூ பண்ணிக்கலாம். இந்த திருக்குறளும் இந்த மேக்ஸ் மட்டும் உங்களுக்கு என்ன பண்ணுவோன்னா, உங்களுக்கு நாளைக்கு நான் வந்து கொடுப்பேன். மேக்ஸ் வந்து நடத்தி கொடுத்துருவோம். திருக்குறள் வந்து பார்த்தோன்னா பிடிஎஃபாக ரெடி பண்ணி நாளைக்கு கொடுப்போம் நம்ம. அதுவும் நம்ம வீடியோவாக கொடுப்போம் நம்ம. அவ்வளோதான், புரியுதுங்களா? ஸோ இதை தான் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. இது ரிலேட்டடாக இந்த நாலு நாளில் உங்களுக்கு இது ரிலேட்டடாக என்னென்ன உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக வந்து குட்டி குட்டி வீடியோ உங்களை டச்சில் வச்சுக்கிறதுக்காக அப்பப்போ வந்துகிட்டு இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா சூப்பர் ஸ்டார் காம்படிஷனில் டோட்டலாக அஞ்சு ஸ்டார் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபுல்லாக தரவாக படித்து முடிச்சுட்டு நீங்கள் இந்த சூப்பர் ஸ்டாரோட இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு மார்க் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அஞ்சு ஸ்டார் வந்து எல்லாருமே வாங்கலாம். ஸோ நீங்கள் படிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த ஒரு ஒரு சொல்லுவாங்கள்ல, உண்மையான உழைப்பு வந்து பார்த்தோன்னா அதுக்கு தகுந்த ஊதியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட எஃபர்ட் போடுங்க, பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக உங்களை அறியாமலே நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த நாலு நாள் ரொம்ப பிஸியாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஆக்டிவாக படிக்க ஆரம்பிப்பீங்க. கான்சன்ட்ரேஷன் எங்கேயுமே மிஸ் ஆகாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து ஸ்டடீஸில் இருக்கிற மாதிரி பண்ணுவீங்க. இந்த நாலு நாள் வந்து நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் படித்ததுலேயே இந்த நாலு நாள் படிக்கிற அந்த எஃபெக்டிவ் வந்து இது வரைக்கும் படிச்சிருக்கவே மாட்டீங்க. நீங்கள் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நான் வந்து சூப்பர் ஸ்டார் காம்படிஷனில் கலந்து சூப்பர் ஸ்டார் வாங்கிட்டேன் அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நான் முழு முயற்சி கொடுத்து நான் கடைசி வரையும் போராடினேன் அப்படிங்கிறதே நீங்கள் வந்து பார்த்தோன்னா சூப்பர் ஸ்டார் மாதிரி தான். ஓகேங்களா? போராட்டம், போராடுறதுக்கு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? பரிசு, ஸ்டாரு அதெல்லாம் செகண்டரி. நீங்கள் போராடினீங்கன்னா அதுக்கு தகுந்த ஊதியம் உங்கள் கையில் வந்து நிற்கும். அப்போ தான் தெரியும், பரவாயில்லடா நம்ம கிடைக்குமோ கிடைக்காதோ நம்ம ட்ரை பண்ணோம், ஆனால் நமக்கு கிடைச்சிருச்சு. கிடைக்கும் போது இருக்கிற சந்தோஷம் வந்து பார்த்தோன்னா அது அதுக்கு எல்லையே கிடையாது. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் உங்களோட முயற்சி கண்டிப்பாக கொடுங்க. எல்லாராலையும் வாங்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், தொடர்ந்து படிச்சுட்டு இருங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்த தகவல் நம்ம வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது கிஷோபா அகாடமி கிருஷ்ணன். Thank you.